செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், மாவு அரைச்சி வச்சுருக்கேன். துவரம் பருப்பை ஊற வச்சு அதில் கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்காண்டி போட்டுக்கலாம். அடுத்தது முருங்கைக்கீரை, வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பச்சையாக, இதையும் தூக்கி இதில் கொட்டிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உப்பு உப்பு அதில் ஏற்கனவே போட்டுட்டேன். இப்போ இதையும் கொட்டிக்கலாம். பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ சூப்பரான உரப்படை ரெடி. பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இப்போ சூப்பரான உரப்படை ரெடி பண்ண போகிறேன். வெயிட் பண்ணுங்கள். மிக்சி கழுவி ஊற்றினா தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு சூப்பரான மாவு ரெடி. தண்ணி ஊற்றிக்கணும். கெட்டியாக இருந்தால் கலக்கிக்கிட்டு வெயிட் பண்ணுங்கள். தோசை ஊற்றி காமிக்கிறேன். சூப்பரான உரப்படை ரெடி. வெயிட். தோசை கல் வச்சுக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். கரண்டி, தோசை கரண்டி எடுத்துக்கலாம். வாங்க கலக்கிக்கலாம். வெயிட் பண்ணுங்க. சுற்றி காமிக்கிறேன். சூப்பரான உரப்படை ரெடி. வெயிட். பாஸ் பண்ணு.
ஐ அம்மாச்சி நல்லா இருக்கா? பாய்.